ஹலோ யூடியூபர்ஸ், இந்த மாதிரி altered content ஆர் synthetic கண்டென்ட்டுக்கு எஸ் கொடுக்கணுமா நோ கொடுக்கணுமா, இதை கரெக்டாக செலக்ட் பண்ணலாட்டி யூடியூப்ல வந்துட்டு உங்க மேல ஆக்ஷன் கூட எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட கீழே வந்துட்டு கைட்லைன் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ரீட் பண்ணி பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ல என்கிட்ட கேட்டிருந்தீங்க, இது எஸ் கொடுக்கணுமா நோ கொடுக்கணுமா, எதுக்காக எஸ் கொடுக்கணும், இதை செலக்ட் பண்ணாமையே விட்டுறலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டிருந்தீங்க. நீங்க யூடியூப்ல வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இதை செலக்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த வீடியோல இது எதுக்காக என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மோர் வீடியோஸ் அண்ட் யூடியூப் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ எனக்கு இப்போ ரீசெண்டாக வந்துட்டு கமெண்ட்ல அடிக்கடி இந்த கொஸ்டின் வருது, இந்த மாதிரி altered content வருது, இதை நம்ம செலக்ட் பண்ணணுமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு. யூடியூப் ஒரு அப்டேட்டுன்னு கொண்டு வர்றாங்கன்னா அவங்க எவ்வளோ திங்க் பண்ணி இது எது எவ்வளோ முக்கியம் நினச்சி இந்த ஒரு அப்டேட் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அது வந்துட்டு கட்டாயமாக நீங்கள் செலக்ட் பண்ணி தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதையுமே ரொம்ப ஹைப் ஏற்றாம ஜஸ்ட் அங்கே என்ன கொடுத்துருக்காங்கிறத ரீட் பண்ணி பாருங்க. நார்மலாக யூடியூப் எந்த ஒரு அப்டேட் கொண்டு வந்தாலும் இது எதை பத்தினது, எதுக்காக இதை நீங்கள் செலக்ட் பண்ணணுங்கிற அளவுக்கு அவங்களே டீட்டெயில்டாக கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு புரியலன்ற பட்சத்தில் நிறைய யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இதை பத்தின வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சர்ச் பண்ணி பார்த்துட்டு நீங்க செலக்ட் பண்ண ஆரம்பிங்க. இப்போ வாங்க இது எதுக்காகன்னு பார்த்துடலாம். ஸோ இதுல பார்த்தீங்கனாலே தெரியும், altered content or synthetic content அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹெட்டிங் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏதாவது ஒரு விஷயத்த ஆல்டர் பண்றது, அதாவது ஒரிஜினலை விட்டுட்டு சிந்தட்டிக்கா கிரியேட் பண்றது. ஸோ அந்த மாதிரி உங்க வீடியோல இருக்கா, அதுக்கு தான் வந்துட்டு இவங்க எஸ் ஆர் நோ செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் அடிக்கடி ட்ரெண்டிங்ல கேள்விப்பட்டுட்டு வர வார்த்தை A I. So A I use பண்ணி இது பண்ணலாம், AI யூஸ் பண்ணி அது பண்ணலாம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு புரியுற எக்ஸாம்பிள்ல சொல்லணும்னா, ஏஆர் ரஹ்மான் சார் குரல்ல விஜய் சார் பாடுற மாதிரியும், எஸ்பிபி சார் குரல்ல வந்துட்டு தனுஷ் சார் பாடுற மாதிரி அவங்க லிப்பெல்லாம் சிங்க் பண்ணி வந்துட்டு AI மூலியமா கிரியேட் பண்ணி நிறைய வீடியோஸ் ரீசெண்டா வந்துச்சு இல்லையா? ஸோ அது மாதிரி நீங்க வந்துட்டு ஒரு கண்டென்ட்டை அதுல இல்லாத ஒன்றை நீங்க ஆல்டர் பண்ணி இந்த AI மூலியமா செய்றீங்களா, அதுதான் வந்துட்டு அவங்க கேட்டிருக்க ஒரே ஒரு கொஸ்டின். ஸோ இப்போ நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன டவுட் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்போ வீடியோல வந்துட்டு நான் எந்த எடிட் பண்ணாலுமே இதுக்கு எஸ்ன்னு கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டா ஷியரா அப்படி இல்லை. ஸோ அதுக்காக தான் சில எக்ஸாம்பிள்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த மாதிரி பண்ணா நீங்க இதுக்கு நோ கொடுக்கலாம், இந்த மாதிரி பண்ணா மட்டும் எஸ் கொடுங்க அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் அதை ரீட் பண்றேன். உங்களுக்கு சைட்ல பிக்சர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க ரீட் பண்ணிப்பீங்க, நான் ஜஸ்ட் அதை தமிழ்ல மட்டும் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்க பாயிண்ட் பாருங்க, அப்ளையிங் பியூட்டி ஃபில்டர்ஸ். நம்ம ஒரு சோசியல் மீடியால வந்துட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போறோம் அப்படின்னாலே ஜஸ்ட் அது ஒரு என்ஹான்ஸா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ரீல்ஸா இருக்கட்டும் இல்லை ஒரு நார்மல் வீடியோவா இருக்கட்டும் ஒரு சில ஃபில்டர்ஸ் போட்டு தான் அப்லோட் பண்ணுவோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஃபில்டர் உங்க ஃபேஸ்ல வந்துட்டு ஜஸ்ட் ஃபில்டர் போட்டு யூஸ் பண்றதுக்குலாம் நீங்க வந்துட்டு எஸ்ன்னு கொடுக்க தேவையில்லை. அதே சமயத்துல நீங்க எதுக்கு எஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, digitally generating altering content to replace the face of the one individual with another. அதாவது அதாவது ஒருத்தவங்களோட இண்டிவிஜுவல் ஃபேஸையே நீங்க மாத்தி இன்னொருத்தவங்களோட ஃபேஸ் வந்துட்டு அதுல செட் பண்றப்போ நீங்க எஸ் கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நீங்க டோட்டலாவே அந்த இடத்த மாத்துறப்போ நீங்க கொடுத்துதான் ஆகணும். செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ஷார்ட்ஸை வந்துட்டு என்ஹான்ஸ் பண்றதுக்காக ஒரு கார் வந்துட்டு இங்கிட்ட இருந்து இப்படி போற மாதிரி அனிமேஷன் நீங்க கிரியேட் பண்ணிருக்கீங்கன்னு வைங்களேன், அதுக்கு நீங்க வந்துட்டு எஸ் கொடுக்க தேவையில்லை. இதே இடம் எங்க மாறும் அப்படின்னா, நீங்க இதே ஒரு ஒரிஜினல் பிளேஸ், ஒரு ஒரிஜினல் கார் அங்க நிக்கிற ஒரு ஃபுட்டேஜ்ல அதை நீங்க ஆல்டர் பண்ணி அந்த காரை ஏதோ ஆல்டர் பண்ணி அது ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரியோ இல்ல அதை சுத்தி இருக்கிற பீப்புள் ஏதாவது ஆகுற மாதிரியோ நீங்க வந்துட்டு ரியல் இன்சிடென்ட்ல நீங்க வந்துட்டு A I வச்சு சேஞ்ச் பண்றீங்க, ஒரு எடிட்டிங் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க வந்துட்டு எஸ் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்துட்டு மற்றவங்களை அஃபெக்ட் பண்ணாத மாதிரி ஒரு விஷயம், அந்த ரியல் இன்சிடென்ட்டை மாத்துற மாதிரி ஒரு விஷயம் நீங்க கொடுத்தீங்கனாலே நீங்க வந்துட்டு எஸ் கொடுத்துடணும். தேர்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். Using effect to enhance previously recorded audio. So நீங்கள் வந்துட்டு இதுக்கு முன்னாடி நீங்கள் பேசின ஆடியோவோ இல்லை வந்துட்டு உங்களோட ஓன் வீடியோஸோ அது வந்துட்டு நீங்கள் நார்மலாக வந்துட்டு போஸ்ட் பண்ணுறது பிரச்சனை இல்லை. இதே எங்கே வந்துட்டு அது வந்துட்டு பிரச்சனையாக மாறும் அப்படின்னா, ஒரு டாக்டர் வந்துட்டு ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த ஃபுட்டேஜை தூக்கி நீங்கள் அவங்க வாய்ஸ் ஓவரை சேஞ்ச் பண்ணி அவங்க வேற ஏதோ சம்மந்தம் இல்லாத எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி மாத்துனீங்கன்னா அதுக்கு நீங்க கட்டாயம் டிஸ்க்ளோஷர் கொடுத்துதான் ஆகணும். அவங்க மொத்தம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்போ வந்துட்டு ஒரு கார் வந்துட்டு அனிமேஷன்ல போகுதுன்னா அது அனிமேஷன்ங்கிறது டக்குன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஸோ பீப்புள் யாருமே அதை பத்தி கண்டுக்க போறதில்ல, அதை பத்தி அஃபெக்ட் பண்ணிக்க போறதில்ல. இப்போ அதே இதுல ஒரு ப்ரொஃபஷனலான டாக்டர் வந்துட்டு ஒரு விஷயம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ஃபுட்டேஜை நீங்க எடுத்து அந்த ஆடியோக்கு பதிலாக சம்மந்தமே இல்லாம வேற ஒரு ஆடியோ போடுறப்ப கட்டாயம் வந்துட்டு பீப்புளுக்கு வந்துட்டு அது ஒரிஜினல் ஆடியோவா இல்லை வந்துட்டு லிப் சிங்க் ஆகுது, இது வந்துட்டு ஒரிஜினலாக தான் இருக்கும் அப்படின்னு நம்புறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. அந்த கண்டென்ட் வந்துட்டு மேபி தப்பா இருந்து அதை சில பேர் ஃபாலோ பண்றப்போ கட்டாயம் பீப்புளுக்கு எஃபெக்ட் ஆக தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி நீங்க வந்துட்டு மாத்துறப்போ கட்டாயம் வந்துட்டு நீங்க இதுக்கு எஸ் தான் கொடுக்கணும். அண்ட் அதுக்கு ஒரு டிஸ்க்ளோசர் கொடுத்து தான் ஆகணும். ஸோ இதை பத்தி சொல்றப்பே தெரிஞ்சிருக்கும் எந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு நம்ம எஸ் கொடுக்கணும், எந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு நோ கொடுக்கணும் அப்படிங்கிறது. இந்த டிஸ்க்ளோசருங்கிறது என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, நீங்கள் ஒருவேளை இந்த கண்டென்ட்லயே யூஸ் பண்ணி ஏதாவது ஒரு எஃபெக்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எஸ் கொடுத்து நீங்கள் டிஸ்க்ளோசர் சப்மிட் பண்ணீங்கன்னா உங்கள் வீடியோவில் இந்த மாதிரி ஒரு லேபிள் வரும். ஸோ ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வந்துட்டு நீங்கள் வீடியோ போட்டாலும் சரி, இந்த மாதிரி ஒரு லேபிள் வந்துடும். ஸோ அந்த லேபிள் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல்டர்டு ஆர் சிந்தட்டிக்னு எழுதியிருக்கு. ஸோ இப்போ பீப்புள் வந்துட்டு அதை வாட்ச் பண்ணுறப்போ ஓகே இதில் வந்துட்டு அவங்க வந்துட்டு எடிட்டிங் பண்ணி மாற்றிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நாலேஜ் அவங்களுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லையுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும், ஆல்டர்டு synthetic content அப்படின்னு வந்துடும். ஸோ இது வந்துட்டு என்னன்னா பீப்புள் வந்துட்டு பார்க்குறப்போ இதை நம்பிடக்கூடாது டோட்டலாவே, அதில் வந்துட்டு அவங்க எடிட்டிங் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத போடுறப்போ இது ஒரு விழிப்புணர்வா இருக்கும். அதனாலதான் ஃபைனலி இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க போடுற கண்டென்ட்ல ஏதாவது ஒரு தவறுகள் இருந்து நீங்க எடிட் பண்ணிருக்கிறத வந்துட்டு யாரும் நம்பி அதுல பீப்புளுக்கு வந்துட்டு எஃபெக்ட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக யூடியூப் எடுத்த ஸ்டெப் தான் இது. ஸோ இதை பத்தி யாரும் பயப்பட தேவையில்லை. நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க, நீங்க யூஸ் பண்ணலையா நோன்னு கொடுங்க. பட் நீங்க அதை செலக்ட் பண்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இதை நான் கட்டாயம் செலக்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயமா நீங்க செலக்ட் பண்ணணும். Because கீழேயே வந்துட்டு அவங்க கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்ல ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. நீங்க இது ஒரு வேளை செலக்ட் பண்ணாமையோ இல்ல மாத்தி நீங்க A I use பண்ணிட்டு நோன்னு கொடுத்து நீங்க அதுக்கு டிஸ்க்ளோஷர் கொடுக்காம இருந்தாலோ யூடியூப் வந்துட்டு உங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறது கூட அவங்களுக்கு பெர்மிஷன் இருக்கு அப்படிங்கிறதையுமே இவங்க வந்துட்டு கம்யூனிட்டி கைட்லைன்ல சொல்லிட்டாங்க.
ஸோ நீங்கள் வந்துட்டு A I use பண்ணி இந்த மாதிரி ஏதாவது சேஞ்ச் ஓவர் கொடுத்தீங்கன்னா கட்டாயம் வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி டிஸ்க்ளோஷர் கொடுத்துருங்க. அதுதான் உங்களுக்கு பெட்டர் சாய்ஸாக இருக்கும். ஸோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கனாலும், இது மாதிரி மோர் வீடியோஸ் உங்களுக்கு யூடியூப் பற்றி அப்டேட் வேணும்னு நினச்சிங்கனாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.